வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த ஷஷராஜயோகம் காரணமாக பலன்பெறும் அதிர்ஷ்ட ராசிகள் ரிஷபம், துலாம், தனசு, மகரம், கும்பம். மற்றும் இந்த ஷஷராஜயோகத்தில் சனி பகவான் மேற்கூறிய ராசிகளுக்கு மகிழ்ச்சியையும் வாழ்வில் நல்லதொரு செழிப்பையும் தருகிறார். அதை பற்றி இப்பதிவில் விரிவாக நாம் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீதியின் கடவுளான சனி பகவான் அவர் தன் சொந்த ராசியான கும்பத்தை விட்டு வெளியேறி மீனத்திற்கு மாற இருக்கிறார். அந்த நாள், அந்த நிகழ்வு இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் குருவின் ராசியான மீனத்திற்கு மாறுகிறார். தற்பொழுது சனி பகவான் கும்பராசியில் இருப்பதால் அவர் சஷராஜயோகம் உருவாகும் தன்மையில் செயல்படுகிறார். கும்பராசியை விட்டு அவர் வெளியேறிய பிறகு சனி பகவான் சில ராசி அறிகுறியின் அதிர்ஷ்டத்தை பிரசா பிரகாசமாக செயல்படுத்துவார். ஆகவே அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சஷராஜயோகத்தின் தாக்கம் சில ராசி மக்களின் அவருடைய தன்மையில் அவருடைய தொழில் காணப்படலாம். இதனால் அபரிமிதமான பலன்களை பெற வாய்ப்பு உள்ளது அவர்களுக்கு. நிதி ஆதாயங்கள் தவிர இந்த ராசி மக்கள் தங்கள் தொழிலில் பெரிய சாதனை பெற வாய்ப்புள்ளது. இவர்களது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இவர்கள் செய்யும் வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள், வேலை செய்பவர்கள் பெரும் லாபத்தை பெறுவார்கள். ஷஷராஜயோகத்தை பற்றி கொஞ்சம் நாம் அறிந்து கொள்வோம். இந்த ஷஷராஜயோகம் பஞ்சமகா புருஷ ராஜயோகங்களில் ஒன்றாக இருக்கிறது. மற்றும் சனி பகவான் லக்ன வீட்டில் அல்லது சந்திரன் வீட்டில் இருந்து மைய வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ஷஷராஜயோகம் உருவாகிறது. அதாவது லக்னம் அல்லது சந்திரனிலிருந்து முதல் நான்கு, ஏழாவது அல்லது பத்தாம் வீட்டில் துலாம், மகரம் அல்லது கும்பத்தில் சனி அமைந்தால் அது ஷஷராஜ ராஜயோகத்தை உருவாக்குறது. இது மிகவும் பயனுள்ள மற்றும் மங்களகரமானதாக கருதப்படும் ஒரு அரிய ராஜயோகமாகும். ஜாதகத்தில் இந்த ராஜயோகம் உள்ளவர்கள் சமூகத்தில் மிகுந்த மரியாதை பெற்று வளமுடன் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். அதில் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளாக ரிஷபம், துலாம், தனுசு, மகரம் ஆகிய இந்த ஐந்து ராசிகள் காணப்படுகின்றன. ரிஷபம், சனி பகவான் ரிஷபராசியின் பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் இந்த ராசி மக்கள் நான்கு திசைகளிலும் நன்மைகளை பெறுவார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீர் நிதி ஆதாயம் கிடைக்கும். இத்துடன் வாகன இன்பமும் பெறலாம். இவர்கள் தங்களுக்கென்று ஒரு புதிய வீடு அல்லது சொத்து வாங்கலாம். தொழில் வல்லுநர்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றி சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் இவர்களுக்கு இவர்களது எதிர்காலத்தில் இவர்களுக்கு நிச்சயமாக பயனளிக்கும். ரிஷபராசி மக்கள் எதையும் தைரியத்துடன் தேவைப்படும் முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகவே வருமான அளவில் மிகப்பெரிய அதிகரிப்பு உங்களுக்கு இருக்கும் என்பதால், இதன் காரணமாக நீங்கள் பணத்தையும் சேமிக்க முடியும் என்பதால் உங்களுடைய தொழிலிலும் வியாபாரத்திலும் வேலையிலும் உங்களுடைய பணிகளை தைரியமாக எடுத்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அடுத்து துலாம். துலாம் ராசியின் ஐந்தாம் வீட்டில் சனி அல்லது சனி பகவான் இருக்கிறார். இந்த நேரத்தில் இவர்கள் சமூகத்தில் மரியாதை மற்றும் நல்லதொரு கௌரவத்தை பெற்று நலமாக வாழ்வார்கள். துலாம் ராசி மக்கள் இவர்களின் பதவி மற்றும் கௌரவம் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் வேலை மாற்றம் குறித்து திட்டமிடலாம். இந்த திசையில் இவர்களின் முயற்சிகள் வெற்றிகரமான முடிவுகளை தரும். சம்பளம் உயரும். இவருடைய நல் வாய்ப்புகள் பெருகும். தேர்வுகளில் சிறந்த வெற்றியை பெறுவதற்கான நல் வாய்ப்புகள் இந்த மாணவர்களுக்கு இருக்கிறது. மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் பணித்துறையில் சில பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும். ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் துணிந்து செயல்பட்டு தங்கள் வெற்றியை அடைந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து தனுசு. தனுசு ராசியின் மூன்றாவது வீட்டில் சனி அல்லது சனிதேவன் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் இந்த ராசி மக்கள் அதிகம் போராடுவார்கள். போராட்டம் கொண்ட இவர்கள் அதில் வெற்றியும் பெறுவார்கள். அதன் பிறகு இவர்கள் நிச்சயமாக இவர்கள் எந்த காரியம் சார்ந்து போராடினார்களோ அதில் வெற்றி பெறுவார்கள். இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் இவர்கள் அனைத்து பிரச்சனைகளும் இப்போது முடிவுக்கு வரும். அதே நேரத்தில் இவர்கள் தங்கள் குழந்தைகளை பற்றி கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய சூழலும் இருக்கிறது. அவர்களை நன்கு பாதுகாக்க வேண்டியும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்து அவருடைய ஒழுக்கம் சார்ந்த வகைகளில் நீங்கள் போராட வேண்டியிருக்கிறது. எவையும் உங்களுடைய கண் பார்வை மேற்பார்வையால் அவர்களும் படிப்படியாக சரியாகி உங்களுடன் ஒத்துழைப்பார்கள். ஆகவே தனுசு ராசி மக்கள் சற்று கவனமாக தம் உறவுகளை கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மகரம். மகர ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். இதன் காரணமாக மகர ராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் கடின உழைப்புக்கு முழு பலனை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இவர்கள் கடின உழைப்பின் பலனை பெற்ற பிறகு இவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த மகர ராசி மக்கள் இந்த நேரத்தில் வெளிநாடு செல்லும் கனவில் இருந்தால் இவர்கள் விருப்பம் இப்பொழுது நிறைவேறும். மகர ராசி மக்கள் தங்கள் வீட்டில் சில சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்புள்ளது. நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள உங்கள் பணிகள் அனைத்தும் இப்போது முடிவடையும். தாம்பத்தியத்தில் இருக்கும் மகர ராசி மக்கள் ஏதேனும் தடைகள் அல்லது தடைகளை எதிர்கொண்டவர்கள் அதை இப்போது தீர்ந்து மகிழ்ச்சியாக தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு தம்பதிகள் நலமாக வாழ்வார்கள். தனியாக இருப்பவர்களுக்கு திருமண முயற்சிகளும் திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகளும் கைகூடும் வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்து கும்பம். கும்பராசியில் சனி பகவான் இப்பொழுது பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் இந்த காலம் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். இவர்கள் தங்கள் செல்வ நிலையில் உயர்வை காண்பார்கள். பொருளாதாரம் பெருகும். செல்வத்தில் சேமிப்பார்கள். பெரும் லாபமும் பணமும் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த கும்பராசி மக்களுக்கு திடீர் பண ஆதாயம் உண்டாகும். கௌரவம் மற்றும் பதவி உயர்வையும் இதனால் காண்பார்கள். இந்த நேரத்தில் இவர்கள் அதிகமாக சேமித்து தங்களது வங்கி கணக்கை உயர்த்துவார்கள். வேலை செய்பவர்களுக்கு தங்கள் பணித்துறையில் முன்னேற்றம் காண இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகும். தொழில், வியாபாரம், வணிகம் செய்யும் மக்கள் பெரும் லாபம் பெற வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் கும்பராசி மக்கள் ஏதேனும் சட்ட சிக்கலில் சிக்கியிருந்தால் இந்த நேரத்தில் இவர்கள் அதிலிருந்து விடுபட்டு சுகம் காண்பார்கள். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யங்களையும் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.